வணக்கம், நான் உங்கள் பட்டுக்கோட்டை ராஜலக்ஷ்மி. இன்றைய தினம் என்ன பார்க்க போகிறோம்னா, என்னோடய பொண்ணுக்கு வந்து அதிராம்பட்டினத்தில் வந்து ரிச் வேயில் வந்து மீட்டிங் வச்சுருந்தாங்க. அதுக்கு போனோம். நாங்கள் கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பிட்டோம். அதனால் மனோராவும் அங்கேருந்து கிட்ட தான், அங்கே போனோம். இங்கே வந்து ஒரு கோட்டை ஒன்று இருக்கும், போட்டிங் இருக்குது. அதனால் அதை என் பேரன் போட்டிங் பார்த்ததில்லையே அப்படிங்கிறதுனால அழைச்சிட்டு போனோம். பெரியவங்களுக்கெல்லாம் நூறுரூபா டிக்கெட்டு. இதில் வந்து நல்ல இன்னைக்கு மூணு மாதமாக நல்ல அலை வருதாம் அந்த கடலில். நாங்கள் போகும்போதே அப்படியே ஆடி ஆடி ரொம்ப பயந்துட்டோம், அலறிட்டோம். சில உடம்பெல்லாம் என்னால் எடுக்கவே முடியலை, செல்லு விழுந்துருதோ என்னமோன்னு பயத்தில். இப்போ உள்ளே போகும்போது கொஞ்சம் இயற்கையாக காட்டிட்டு அந்த சவுண்டெல்லாம் ஒரிஜினல் சவுண்டெல்லாம் காட்டிட்டு பின்னால் பேசியிருப்பேன். அதையும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள், நீங்களும் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்னைக்கு அலை ரொம்ப இருக்குமா? பயப்படுறான்டே.
இப்போ வந்து கரையை தொட்டுட்டோம் நாங்கள். நான் போகும்போதே ரொம்ப ஆடிட்டு ஜாக்கெட் வேறு கொடுக்கலையா, ரொம்ப ஆடும்னு நீங்கள் போட்டு ஓட்டுறவர் தான் ரொம்ப ஆட்டுறாரு வேணும்னே அப்படின்னு சத்தம் போட்டு கத்திவிட்டேன். அதனால் இறங்கும் போது இப்போ பாருங்கம்மா என்ன ஆட்டம் ஆடுதுன்னு, நாங்களும் ஆட்டுறோம், ஏம்மா வேணும்னு ஆட்டுறோம் அப்படின்னு அவர் இறங்கும் போது சொன்னார். அதுக்கப்புறம் அங்கே அந்த மனோரா கோட்டைக்கிட்ட இருந்த சில்ட்ரன்ஸ் பார்க்கு மட்டும் கொஞ்சம் திறந்துருந்தது. அது கோட்டை மூடிட்டாங்க. அதில் கொஞ்சம் உட்கார வச்சு கொஞ்சம் நாழி ஒரு ஆஃப் அன் ஹவர் போல் அங்கே என்ஜாய் பண்ணிவிட்டு அப்புறம் போனோம். அவர் திரும்ப திரும்ப எல்லாத்துலேயும் அதில் உட்காரு, இதில் உட்காரு, வாம்மா வந்து உட்காருமா ஆடுமான்னு அவங்க அம்மாவை போட்டு போட்டு இழுத்து இழுத்து ரொம்ப அவர் தான் ரொம்ப என்ஜாய் பண்ணார்.
சரி சறுக்கிட்டு வாடி.
நான் எல்லாம் வீடியோ எடுக்கிறதோட சரி, நம்மெல்லாம் ஏறி உக்காந்து இதெல்லாம் உடஞ்சி போச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு விட்டுட்டேன் நான்.
அப்படியே ஏறி சறுக்கு. அவன் சறுக்கு வரட்டும்.
நிறைய லேடிஸ் எல்லாம் பத்து வயசுக்குள்ளே தான் ஆடணும் அப்படின்னு சொன்னால் கூட எல்லாருமே லேடிஸ் எல்லாம் எல்லாம் என்ஜாய் பண்ணாங்க.
ஐ வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு, வண்டி வந்துருச்சு.
இருந்தாலும் எனக்கெல்லாம் பயம், அதனால் நான்லாம் ஏறலை. மனசுக்குள்ளே ஆசை இருந்தாலும் ஏறுறது கிடையாது.
ஆய்,
இதெல்லாம் நல்லா இருந்துச்சு எல்லாமே ஃப்ரீ. இது வந்து டிக்கெட்டு இருபது ரூபான்னு நினைக்கிறேன். இது அது இதுக்கு வந்து இதுக்கு தனியாக டிக்கெட்டு, ஒன்று ஒன்றுக்கும் அப்படியே காசு கொடுக்க வேண்டி இருந்துச்சு அங்கே.
என்னடா குதிரை வேகமாக போய்கிட்டு இருக்கு? என்னடா குதிரை வேகமாக போய்கிட்டு இருக்கு?
ஆனால் நாங்கள் நிறையா ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நிறைய தடவை போயிருக்கோம்.
எந்த ஊர் போற தம்பி?
அப்போல்லாம் எதுவுமே கிடையாது, இதெல்லாம் டிக்கெட்டும் கிடையாது.
எந்த ஊர்ல?
போட்டிங் மட்டும் சும்மா சாதாரண படகுல போவோம், அந்த மாரி போயிட்டு வந்திருக்கோம்.
சூப்பர்.
அதுவும் நிறையா ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுருக்கேன் அப்பயுமே. இப்பயும் வந்து இது யூடியூப்புக்கு போகிறதுக்காக இதை கொஞ்சம் மெனக்கெட்டு எடுத்தேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள், சொல்லிவிட்டு அப்படியே ஷேர் பண்ணுங்கள், எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதை முடிச்சுக்கிட்டு அப்படியே இந்த ரிச்வேங்கிற ஹோட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எனக்கு பசிச்சிச்சு. அதனால் அதுக்கு முன்னாடி உள்ள ஹோட்டலில் அம்மா அங்கெல்லாம் நீ வந்து சாப்பிடாத, எதுவும் தப்பாக எடுப்பாங்க, பெரிய அளவில் சாப்பாடு கொடுப்பாங்க, அதை கொண்டு வந்துட்டு என்ன நினைப்பாங்கன்னு எனக்கு முன்னாடியே உள்ள ஹோட்டலில் சாப்பாடு வாங்கி கொடுத்துருச்சு. இது ஹோட்டலும் நல்லா இருந்துச்சு. இங்கேயும் நிறையா விளையாடுறதெல்லாம் இருந்துச்சு. இதில் பார்த்தீங்கன்னா கூட்டம் கூட்டமாக வருதுங்க. வந்து வந்து அப்படி என்ஜாய் பண்ணி அது இன்னொரு செல்லில் எடுத்தேன், அது சேரவே காணும், என்னன்னு தெரியலை. அதில் எடுத்தது எங்கே போய் ஸ்டோர் ஆனிச்சுன்னே தெரியல. அந்த செல்லில் அந்த பெரியவங்கெல்லாம் ஆடினதெல்லாம் எடுத்தேன், அதை காணும். இது நல்லா இருந்துச்சு. இந்த.